நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன், சாத்தானுக்கு கதவை இறுக்கமா மூடிடுங்க. முறுமுறுக்க மாட்டேன், வாதிட மாட்டேன், இந்த தாகத்தை நான் ரொம்ப பெருசா பார்க்க மாட்டேன். இல்லாததுல அது இல்லை, அது இல்லை, அது இல்லை, அதை ரொம்ப பெருசாக்காதீங்க. இருக்கிறத பார்த்து நன்றி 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 நன்றின்னு சொல்லுங்க. இல்லாதது எல்லாம் தானா வர ஆரம்பிச்சிடும். எல்லா பிள்ளைகளும் உயிரோடு இருக்கிறாங்களா? அதுக்கே ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டு இருங்க. அவங்களுக்கு என்ன குறைன்னு பார்க்காதீங்க, கர்த்தர் மாத்துவார். இப்ப நான் முடிக்க போறேன். இப்படி ஒரு யுத்தத்துல நான் மாட்டிக்கிட்டேன், என்ன பண்றது? இந்த நேரம் மோசஸ் கிட்ட இருந்து நம்ம படிக்க வேண்டிய ஒரு இது இதுதான். இதுக்கு மேல எனக்கு டைம் இல்லை. இது வந்து எனக்கு பத்து நாள் பிரசங்கம். இது மோசஸ் கண்டுபிடிச்சிட்டான். ஓகே, இந்த மக்கள் பலவீனத்தை பிசாசு பயன்படுத்தி கொண்டான். பைபிள்ல இருக்கு, உன் பலவீனத்தில், வெரி குட், உன் பலவீனத்தில்
என் பலன் பூரணமாய் விளங்கும்.
ஆண்டவருக்கு நீங்க ஒப்பு கொடுத்து அவர் சித்தத்தில் வாழும்போது உங்க பலவீனத்திலெல்லாம் அவர் பலம் வந்து நிறைச்சிக்கும். இப்ப நான் நேத்து வந்தேன், எவ்வளவு பலவீனத்துல வந்தேன்னு எனக்கும் கர்த்தருக்கும் தெரியும். என் வாழ்நாளெல்லாம் நான் பார்த்துட்டேன். சில நேரத்தில் புல்பீட்லேயே விழுந்து செத்துருவேன்னு நினச்சிக்கிட்டு வந்து நிற்பேன். ஆண்டவர் பலன் வரும். அவருக்காக நீங்க உங்களை வாழும்போது உங்கள் பலவீனத்தில் அவர் பலன் உங்களுக்குள் பூரணமாக வெளிப்படும். ஆனா சாத்தானும் நீங்க பலவீனத்தை சகிச்சுக்கிட்டே இது என் பலவீனம், இது என் பலவீனம் அப்படி இருந்தீங்கன்னா அந்த பலவீனத்தில் அவன் சொல்லுவான், உன் பலவீனத்தில் என் பலன் வழங்கும். இது ஒரு லா. கர்த்தரும் உங்கள் பலவீனத்தை பலனால் நிரப்புகிறார். சாத்தானும் உங்கள் பலவீன பகுதியில் தன் பலத்தை காண்பிக்கிறான். நான் சொல்றது நெகட்டிவ் டீச்சிங் மாதிரி இருக்கும். ஆனா இதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா சாத்தான் நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய ஆளு இல்லை. நீங்க கதவை திறந்தீங்க, உள்ள வந்தான். நாய் உங்களை விட பெரிய பலசாலி இல்லை. நீங்க கதவை மூடிட்டீங்கன்னா அதுக்கு ஒன்றும் வழியே இல்லை. நீங்க திறக்கிறீங்க, உள்ள வருது. உள்ள வந்துட்ட பிறகு போராடுறீங்க, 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 போராடுறீங்க.
அப்பா மோசஸ் சொன்னார், இப்பவே இப்பவே ஒரே வினாடி கண்ணை மூடுங்க, நான் அப்புறம் அடுத்த பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்லி முடி. கண்ணை மூடிக்கொள்ளுங்க. எல்லாரும் ஆண்டவரத்தில் சொல்லுங்க, பிதாவே, இந்த மாதிரி பாதக வார்த்தைகள் எது இல்லையோ, எது குறைவோ, எது அடுத்தவங்க கிட்ட எனக்கு பிடிக்கலையோ, அதையே நான் பேசுறத மன்னிச்சு மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
இந்த மாதிரி பாதக வார்த்தைகளை எது இல்லையோ, எது குறைவோ, எது அடுத்தவங்கிட்ட எனக்கு பிடிக்கலையோ, அதையே நான் பேசுறத மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
சொல்லுங்க, மன்னிச்சிருங்க ஆண்டவரே. சுய பரிதாபத்தை மன்னிச்சிருங்க.
சுய பரிதாபத்தை மன்னிச்சிருங்க.
எனக்கு ஆயிரம் நன்மை செய்திருக்கிறீங்க, ஆனா எது எனக்கு இல்லையோ அதையே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறத இயேசுவின் நாமத்தில் மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
எனக்கு ஆயிரம் நன்மைகள் செய்திருக்கிறீங்க, ஆனா எது எனக்கு இல்லையோ அதையே நான் நினைச்சிட்டு இருக்கிறது. இயேசு நாமத்துல மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்களா?
நீங்க எனக்குள்ள இருக்கிறீங்களா?
நீங்க எனக்காக இருக்கிறீங்களா?
எனக்கா இருக்கிறீங்களா?
எனக்கு நீங்க நன்மை செய்வீங்களா அப்படி என்பதை நான் சந்தேகப்படுறதை மன்னிச்சிருங்கப்பா.
எனக்கு நன்மை செய்றீங்களா? அப்படி என்பது சந்தேகப்பட்டதை மன்னிச்சிருங்க.
நான் பரீட்சை பார்க்கிறத மன்னிச்சிருங்கப்பா.
நான் பரீட்சை பார்த்ததை மன்னிச்சிருங்க.
அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவதாசர்களை
அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவதாசர்களை என் வாயால என் வார்த்தையால காயப்பட்டதை மன்னிச்சுங்க.
என் வாயால என் வார்த்தையால காயப்படுத்துறத மன்னிச்சிருங்கப்பா. அதனால நான் விடாய்த்து போனேன், அதனால நான் இளைத்து போனேன், அதனால நான் பின்னான பாளையத்துல வர ஆரம்பித்தேன்,
அதனால் நான் விடைத்து போனேன், அதனால் நான் இளைத்து போனேன், அதனால நான் பின்னால பாளையத்துல வர ஆரம்பிச்சேன்,
பலவீனப்பட ஆரம்பிச்சேன், சத்ருவுக்கு பலிகடாவாக மாறினேன்.
நான் பலவீனப்பட ஆரம்பிச்சேன், சத்ருவுக்கு பலிகடாவாக மாறினேன்.
இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால இந்த முறுமுறுக்கிற பாவத்திலிருந்து நான் வெளியே வருகிறேன்.
இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால முறுமுறுக்கிற பாவத்திலிருந்து நான் வெளியே வருகிறேன்.
சத்ருவுக்கு என்னிடத்துல இடம் இல்லை.
சத்துருக்கு எனக்கு என்னிடத்தில் இடமில்லை.
உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
பிதாவே, ஊழியர்களை பேசுறதை மன்னிங்க.
பிதாவே, ஊழியர்களை பேசுனதை மன்னிங்க.
எனக்கு விளங்காததெல்லாம் நான் கமெண்ட் அடிச்சதை மன்னிச்சிருங்க.
எனக்கு விளங்காதெல்லாம் நான் கமெண்ட் அடிச்சதை மன்னிங்க.
நெகட்டிவா பேசுறத மன்னிச்சிருங்க.
நெகட்டிவா பேசுனதை மன்னிச்சிடுங்க.
இயேசுவின் ரத்தத்தால் என்னை கழுவிடுங்க.
இயேசுவின் ரத்தத்தால் என்னை கழுவிடுங்க.
வாசலை நான் மூடுகிறேன்.
வாசலை நான் மூடுகிறேன்.
இந்த ஆண்டு பலத்தின் மேல் பலனடைய போகிறேன்.
இந்த ஆண்டு பலத்தின் மேல் பலனடைய போகிறேன்.
சத்ருவுக்கு நான் பலிகடாவாக வேண்டிய அவசியமே இல்லை.
சத்துருவுக்கு நான் பலிகடாவாக வேண்டிய அவசியமே இல்லை.
ஒரு நாளும் சத்துரு என்னை அழிக்க அவசியம் இல்லை.
ஒரு நாளும் சத்துரு என்னை அழிக்க அவசியமில்லை.
நான் அவனை எதிர்த்து நிற்பேன்.
நான் அவனை எதிர்த்து நிற்பேன்.
நீர் அப்படி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்.
நீர் அப்படி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்.
இயேசுவின் ரத்தத்தால் என்னை கழுவுறதுக்காக ஸ்தோத்திரம்.
இயேசுவின் ரத்தத்தினால் என்னை கழுவுறதுக்காக ஸ்தோத்திரம்.
யாரின் விசுவாச வார்த்தைகளை பேசுகிறார்களோ
யார் விசுவாச வார்த்தைகளை பேசுகிறார்களோ
அவர்களோடு இணைந்து கொள்ளுவேன்.
அவர்களோடு இணைந்து கொள்ளுவேன்.
குறை சொல்லுகிறவர்களை விட விட்டு நான் கொஞ்சம் தூரம் விலகுவேன்.
குறை சொல்லுகிறவர்களை விட்டு நான் கொஞ்சம் தூரம் விலகுவேன்.
உம்முடைய ரத்தத்தில் என்னை கழுவும் ஆண்டவரே.
உன் ரத்தத்தில் என்னை கழுவும் ஆண்டவரே.
உள்ளத்தில் இருக்கிற எல்லா கசப்பையும், எல்லா விரோதத்தையும், எல்லா முறுமுறுப்பையும், எல்லா சுய பரிதாபத்தையும், மன்னிக்காத மனப்பான்மையையும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவி எனக்குள் இருக்கிற கிறிஸ்துவின் அன்பு என்னை ஆண்டு கொள்ள விட்டு கொடுக்கிறேன்.
உள்ளத்தில் இருக்கிற எல்லா கசப்பையும், எல்லா விரோதத்தையும், எல்லா முறுமுறுப்பையும், எல்லா சுய பரிதாபத்தையும், மன்னிக்காத மனப்பான்மையும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவி எனக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவே அன்பு என்னை ஆண்டு கொள்ள விட்டு கொடுக்கிறேன்.
இயேசுவே, நீர் அப்படி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்.
இயேசுவே, நீங்க அப்படி செய்யறதுக்காக ஸ்தோத்திரம், செய்யறதுக்காக ஸ்தோத்திரம்.
சொல்லுங்க, செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இப்பவே சொல்லுங்க, சத்துருவே என்னை விட்டு வெளியே போ என்று உனக்கு கட்டளை கொடுக்கிறேன்.
சத்துருவே என்னை விட்டு வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன்.
எரிச்சலின் ஆவியே, கசப்பின் ஆவியே, கம்ப்ளைண்ட் பண்ற ஆவியே, குறை சொல்ற ஆவியே, முறுமுறுக்கிற ஆவியே, சந்தேகப்பட வைக்கிற ஆவியே, என்னை விட்டு வெளியே போ.
எரிச்சலின் ஆவியே, கசப்பின் ஆவியே, கம்ப்ளைண்ட் பண்ண ஆவியே, குறை சொல்ற ஆவியே, முறுமுறுக்கிற ஆவியே, சந்தேகப்பட வைக்கிற ஆவியே, என்னை விட்டு வெளியே போ.
கர்த்தருடைய ஓங்கிய புயம், பலத்த கரம் என் மேல் இருக்கிறது.
கர்த்தருடைய ஓங்கிய புயம், பலத்த கரம் என் மேல் இருக்கிறது.
மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் என்னையும் என் குடும்பத்தையும் மூடிக்கொண்டிருக்கிறது.
மேக ஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் என்னையும் என் குடும்பத்தையும் மூடிக்கொண்டிருக்கிறது.
நான் உலகத்தை ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டவன்.
நான் உலகத்தை ஆசீர்வதிக்க அழைக்கப்பட்டவன்.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்க.
ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே.
இப்ப என்ன ஆச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு சிலர் செய்த தவறுனால, முறுமுறுப்புனால அமலேக்கியர்கள் பாளையத்தையே வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னால அடிச்சு அப்புறம் ஒரு யுத்தமே வந்துடுச்சு. அப்ப மோசஸ் என்ன பண்ணார் தெரியுமா? கண்டுபிடிச்சிட்டாரு, இந்த யுத்தம் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராடுகிற யுத்தம் அல்ல, இது ஆவிக்குரிய மண்டலத்தில் நடக்கிற யுத்தம். கவனிங்க, எந்த மனுஷனும் எந்த மனுஷியும் நீங்க நேரடியா போராட வேண்டியது இல்லை. அவங்களுக்கு பின்னால ஆவிகள் கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இதை உங்க வைராக்கியத்தினால நீங்க தீர்க்க முடியாது. இது ஒரு ஸ்பிரிச்சுவல் பேட்டில். உடனே மோசஸ் என்ன சொல்லிட்டான் தெரியுமா? யோசுவாவை கூப்பிட்டான். நீ தெரிந்து கொண்ட போர் வீரர்களை கொண்டு நீ பாளையத்துக்கு போ, பள்ளத்தாக்குக்கு போ. நான் என்னுடைய ஆரோனோடும் ஊரோடும் மலைக்கு போகிறேன். யாரெல்லாம் இதை ஏற்கனவே படிச்சவங்க கையை உயர்த்தி காட்டுங்க. ஏற்கனவே இந்த சாப்டரை படிச்சவங்க கையை உயர்த்தி இப்படி ஆட்டி காட்டுங்க. ஏன்னா இதை நான் ஏன் இவ்வளோ சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் மலைக்கு போறேன், உச்சியிலுக்கு போறேன். அடுத்த நாள் காலையில மோசே மலையினுடைய உச்சிக்கு போறான்.
யோசுவா பள்ளத்தாக்குக்கு போறான். யுத்தத்துல ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு பள்ளத்தாக்கின் யுத்தம், இன்னொன்னு மலையின் யுத்தம். விளங்க விளங்குதா உங்களுக்கு? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நேரா போய் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்றதுக்கு முன்னால நீங்க மலையில போயிடுறீங்க. ஒரு மணி நேரம் பிரசங்கம் பண்ணணும்னா நீங்க போய் பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ண மாறலன்னா மாறலன்னா மாறலன்னு சொல்லாதீங்க. நீங்க முதல்ல மலைக்கு போங்க. மலைக்கு போய் அங்கே கர்த்தருடைய கோலை தூக்கி அப்படியே நின்றுட்டு இருக்கிறான். நாளெல்லாம் நிக்கிறான். இது என்னடான்னா ஆவிக்குரிய மண்டலத்துல உங்கள் அதிகாரம், இயேசுவின் நாமம், இதை நீங்க காட்டுறீங்க. இது எனக்கு உள்ள போறதுக்கு டைம் இல்லை. ஒன்று, இந்த இது எபேசியர்ல நீங்க வாசித்தீங்கன்னா சகல விதமான விண்ணப்பத்தோடும் சகல விதமான வேண்டுதலோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி. ஸோ இந்த வருஷம் நீங்க எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க, ஜெப ஜெபத்துல தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்குமே தவிர வேற எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்க வழி இல்லை. அதுவும் என்ன மாதிரி ஜெபம்னா, மாம்சத்துல தாருமையா தாருமையா இல்ல, மலை ஏறுறது. மலை ஏறுறதுன்னா என்னன்னா மாம்சத்துல இருந்து ஸ்பிரிட் மேனுக்கு உள்ள போயிடுறது. சத்துரு ரொம்ப தாக்கும் போது நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா மணிக்கணக்கில் அந்நிய பாஷையை பேசணும். சில வேளையில என் மனசுல அருவருப்பான சிந்தனைகளோ ஏதோ வந்துச்சுன்னா போ போனா போகாது. நீங்க எவ்வளவு போன்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பெருசாயிடும். அந்த மாதிரி நேரத்துல மணிக்கணக்கில் நான் அந்நிய பாஷை பேசியிருக்கிறேன். இன்னும் ஒண்ணு, வெறும் ஜெபம் பண்றீங்க பாருங்க, வசனத்தை சொல்லாம வசனத்தை சொல்லாம நீங்க ஜெபம் பண்றீங்கல்ல, அந்த ஜெபத்தினால ஒரு லாபமும் இல்லை. அப்ப அது என்ன பண்ணணும்னா, ஜெபத்துல வெறும் வசனத்தை சொல்லணும். நீங்க கண்ணை மூடிக்கிட்டு ஜெபம் பண்றது நமக்கு இந்தியாவில் சொல்லி கொடுத்துட்டாங்க. பைபிள்ல கண்ணை மூடி ஜெபம் பண்ண சொல்லியே இல்லை. இயேசு கண்களை ஏறெடுத்து ஜெபம் பண்ண தான் இருக்கு. நான் அடிக்கடி சொல்ற ஒண்ணு, பைபிளை திறந்து வச்சுக்கிட்டு நான் அது அந்த வசனத்தையே ஆண்டவருக்கு சொல்லுவேன். அது எப்படின்னா, ஆண்டவரே நானும் என் வீட்டாருமோ கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவா சொன்ன வார்த்தை எங்கள் குடும்பத்தில் பலிப்பதாக. ரட்சியுங்க தாவே, ரட்சியுங்க தாவே, ரட்சியுங்க தாவே, என் பிள்ளைய ரட்சியுங்க தாவே, மாற்றுங்க தாவே, மாற்றுங்க தாவே. என்ன மாத்துறது, என்ன ரட்சிக்கிறது? இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் ரட்சித்துட்டு போயிட்டாரு. வசனம் இல்லாம ஜெபம் பண்ண ஆரம்பிக்காதீங்க. இதுதான் மலை மேல் ஜெபிக்கிற ஜெபம். பள்ளத்தாக்குல ஜெபம்னா ஐயோ அவன் அப்படி பண்றானே, இவன் இவனை பண்றானே, உடையும் கத்தாவே உடையும் கத்தாவே, மாற்றும் கத்தாவே. இல்ல, நீங்க வசனத்தையே சொல்லுங்க.
கடன், ஆண்டவரே நான் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பேன், நான் கடன் வாங்க மாட்டேன். தேவ தூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க சொல்ற வசனத்தை தான் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு போய் வேலை செய்வார்கள். ஸோ அதனால தான் ஆவிக்குரிய யுத்தம் என்பது எத்தனை மணி நேரம் நீங்க வேத புஸ்தகத்தையும் தேவ சமூகத்தில் இருக்கிறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு வெற்றி வந்துடும். பெரக்கா ஊழியம் இத்தனை வருஷம் வந்ததுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த பள்ளத்தாக்கு யுத்தத்துல அல்ல, மலையினுடைய நாங்க கையை உயர்த்தினதுல தான் இந்த ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். இத்தனை ஆயிரம் பேர் வர்றாங்கன்னா மலையில நாங்க நிக்கிறோம், அங்க எங்க கைகளை உயர்த்துகிறோம், ஜனங்களை கர்த்தருடைய ஆவியானவர் கொண்டு வந்து தொடுகிறார். சோ தயவு செய்து ஜபத்துல அந்த சகல விதமான விண்டுதலோடு வசனத்தை வாயில அறிக்கையிடுங்க. எப்படி அறிக்கையிடுங்கன்னா, நான் பயமுள்ள ஆவி எனக்குள்ளே இல்லை, கர்த்தர் எனக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்காமல் பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். ஒரு நாளைக்கு பத்து முறை சொல்லுங்க, அது ஒரு வகையான ஜெபம். வசனத்தை வாயில சொல்றதே ஒரு ஜெபம். அது ஒரு அம்பு மாதிரி போய் அடிக்கும். எனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. உங்க ஜெபம் ஃபுல்லா வெறும் கர்த்தருடைய வசனத்தை சொல்லி ஆமென் போடுங்க. மூணு நாள் உபவாசம் பண்ணோம், ரெண்டு முறை வெறும் பைபிளை படிச்சு படிச்சு ஆண்டவர் காட்டணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் வார்த்தையை என் வாயில வச்சு திரும்ப அவர் காதுக்கு நான் சொல்லும் போது அவர் தன் வசனத்தினால் கட்டப்பட்டு இறங்கி வருகிறார். ஸோ இது ஒரு சீக்ரெட் ஆஃப் விக்டரி.